அடுத்தபடி நான் பார்க்க போற மாவட்டம் கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக சேர்ந்து சக்தி வாய்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. இப்ப வந்து கரூர்ல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. பல சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் கரூர் தொகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து கரூர் மாவட்டத்தில் நம்ம வந்து கருத்து கணிப்புகள் எடுத்தோம். ஸோ தற்போதைய சூழல்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரூர் மாவட்டத்துல மொத்தம் இரண்டு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா அரவக்குறிச்சி தொகுதி. அரவக்குறிச்சி தொகுதி வந்து ஒரு விஐபி தொகுதி. ஏன்னா அதுல கடந்த முறை வந்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் இளங்கோ அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். கடந்த முறை திமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள். அதாவது திமுகவை சேர்ந்த இளங்கோ அவர்கள் தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக கூட்டணியின் பாஜக வேட்பாளர் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள். இவர் வந்து தோல்வி அடைந்திருக்கார் கடந்த முறை பாத்தீங்கன்னா. ஸோ தற்போதைய சூழல்ல அரவக்குறிச்சி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பன்னிரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லிஸ்ட்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அரை சதவீதத்துக்கு கீழே தான் இங்க வாக்குகள் வாங்குறாங்க. ஸோ அதனால கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்க மாட்டாங்க. பட் கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரவக்குறிச்சி தொகுதியில பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் நான் பார்த்த தொகுதிகள் இல்லாத அளவுக்கு அதிக வாக்குகள் வாங்குறாங்க. அதாவது பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. ஸோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்து அரவக்குறிச்சி மக்கள் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தான் அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பர்சன்டேஜ் வித்தியாசம் வருது. ஒருவேளை அவங்க ஒரு நல்ல வேட்பாளர், அதாவது மீண்டும் அண்ணாமலை போட்டிட்டாலோ ஒரு நல்ல கூட்டணியோடு போட்டிட்டாலோ இந்த தொகுதியில வந்து ஒரு டஃப் கொடுக்கலாம். பட் தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு.